வணக்கம். தனுசு ராசி பிப்ரவரி ராசி பலன் பார்த்துருவோம் வாங்க சார். தனுசு ராசிக்கு வந்து மூன்றாம் இடமான தைரியம், வீரியம், பராக்கிரமம் இந்த மாதிரி இடத்துல வந்து ஒரு 5 கிரகங்கள் கூடி இருக்கிறது வந்து ஒரு விசேஷமாக கருதப்படுதுங்க. இதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது பிப்ரவரி மாத ராசி பலன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க டக்குன்னு அதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். பரிகாரங்கள் எல்லாமே இந்த பேக்கேஜில் கொடுத்துருவேன். இப்போ பாருங்கள், தனுசு ராசியில் வந்து என்னென்ன கிரகங்கள் இருக்காங்கன்னா, ஆல்ரெடி உங்களுடைய மூன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருந்து ஒரு மாதிரியான ஒரு குழப்பங்கள், ஒரு அச்சங்கள்லாம் இருக்குது. இந்த இடத்துல வந்து இந்த மாதம் இதெல்லாம் முடிஞ்சிருங்க. நாலாம் இடம் அதாஷ்ட சனி அங்கே இருக்கார் மீனத்தில் நாலாம் இடத்துல. அதுவும் உங்களுக்கு ஒரு பாதகமாகவே இருந்தது வந்து இப்போது ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். என்ன கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து தைரியம் வந்து ரொம்ப அதிகமாகுங்க. இந்த மாதம் ஒரு வேலையை செய்யணுன்னா ஒரு மனுஷனுக்கு முக்கியமாக தேவை வந்து தைரியம். தைரியம், வீரியம், பராக்கிரமம் இந்த 3 விஷயம் இல்லைன்னா யாருமே வந்து வாழ்க்கையில் முன்னேறவே முடியாதுன்றது வந்து ஒரு ஐதீகம். ஆனால் உங்களுக்கு சாதாரணமாகவே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு தைரியசாலியாக இருப்பாங்க. படக்குன்னு எதுவும் பண்ணலனாலும் அவங்க வந்து அதை கரெக்டாக யோசித்து சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு தனுசு ராசி அன்பர்கள் தான் நீங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 5 கிரக கூட்டணி வந்து அடிக்கடிக்கு எல்லாருக்கும் வராதுங்க. இந்த மாதிரி இது வந்து கொஞ்ச நாள் தான், அப்புறமா எல்லாம் பிரிஞ்சு போயிடும் கிரகங்கள். இந்த இப்போ 5 கிரக கூட்டணி வந்து எந்தெந்த கிரகங்கள் கேட்டிங்கன்னா, சூரியன் ஆத்மகாரகன் எல்லாருக்குமே, செவ்வாய் வந்து ஒரு பெரிய ஒரு வீரத்துக்கு பெயர் போன ஒரு கிரகம், புதன் புத்திமான், சுக்கிரன் எல்லா சுகங்களுக்கும் ஒரு அதிபதி, அது கூட ராகு பகவான் ஒரு மால்கு ஒரு ராகுனா உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு குழப்பம், ஒரு தெளிவு, ஒரு பிரம்மாண்டம், இந்த மாதிரி குழம்பி தெளிகிறது, இந்த மாதிரியான கிரகங்கள் எல்லாமே ஒன்றா சேர்றாங்க. ஆல்ரெடி எப்போவுமே உங்களுக்கு அங்கே வந்து ராகு பகவான் வந்து ஆல்ரெடி அங்கே இருந்துகிட்ருக்கார் இல்லையா. இப்போது அவங்களோட இவங்கெல்லாம் சேரும்போது என்ன ஆகுனா உங்களுக்கு தைரியங்கள் வந்து ரொம்ப அதிகமாகுங்க. இதனால் நீங்கள் வியாபாரத்தில் ஒரு முடிவு எடுப்பீங்க டக்குன்னு. ரொம்ப நாளாக இது பண்ணலாமா வேணாமான்னு நினச்சதெல்லாம் இப்போ வந்து டக்கு டக்கு டக்குன்னு முடிவெடுப்பீங்க. இந்த டைமை வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணுங்க. இந்த தைரியமான வீரியமான டைமில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பலன் கொடுக்கும் என்றதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஒரு வெற்றியை தரும். தொழிலில் நீங்கள் சாதனை புரிவீங்க. இந்த டைமில் வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு கம்பெனி வச்சு நடத்துகிறவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, வெற்றி வெற்றி. ஏன்னு கேட்டிங்கன்னா, மூன்றாம் இடத்துல வந்து இந்த மாதிரி 5 கிரகங்கள் உட்கார்றது ஒரு பெரிய பாக்கியங்க. ஏன்னா மூன்றாம் இடம்ன்றது ஒரு தைரியஸ்தானம், அதனால் சொல்கிறோம் உங்களுக்கு, சரிங்களா. தேவையற்ற அலைச்சல், இந்த மாதிரி விஷயம்லாம் லைட்டாக தலை தூக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். கரெக்டான டைமில் நீங்கள் தூங்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணும். இதை வந்து தொடர்ந்து பாருங்கள் வீடியோவை. உங்களுக்கு வந்து இதுக்கான பரிகாரங்களும் நான் வந்து சொல்லுவேன், சரிங்களா? தொடர்ந்து பாருங்கள் வீடியோவை. முதல்ல அலுவலகத்துக்கு போகிற நண்பர்களை பற்றி பேசிடுவோம். அலுவலகத்துக்கு போகிற நம்மளுடைய பெண்மணிகளும் சரி ஆண்களும் சரி, இந்த மாதிரி போயிட்டுருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துல இந்த மாதிரி கிரகங்கள் குவிஞ்சு இருக்கும்போது பணியிடத்தில் ஒரு பிரம்மாண்டமான லீடர்ஷிப் கிடைக்கும், ஒரு ஆளுமைத்தன்மை வந்து கிடைக்குன்றதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏற்கனவே வந்து தனுசு ராசி நேயர்கள் வந்து எந்த வேலை செஞ்சாலும், எந்த துறையில் இருந்தாலும், எந்த லெவலில் இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு பேச்சில் ஒரு விதமான ஒரு ஈர்ப்பு இருக்குங்க. அந்த ஈர்ப்பு இல்லாமல் இருக்காது. ஆனால் ஏன்னா குருவோட ராசி இல்லையா, இப்போ வந்து நீங்கள் பேசுகிறது வந்து ரொம்ப வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். அதை கேட்டு அதுக்கு மதிப்பு கொடுத்து நடப்பாங்க. இது வீட்லேயும் சரி வெளியும் சரி ரெண்டு இடத்துலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 6ஆம் தேதி மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறாரு, உள்ளே வர்றாரு. அப்போ தான் அப்போ பார்த்தீங்கன்னா இந்த எழுத்துத்துறை, அக்கௌண்ட்ஸு, கலை, அப்புறம் மற்ற விஷயங்களில் இந்த கதை எழுதுதல், ஸ்கிரிப்டு, மீடியா, இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. பிரமாதமான டைம் இது. அது மட்டும் கிடையாது, விற்பனை துறையில் இருக்கிறவங்களுக்கும் இங்கே இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் இருக்காங்களே அவங்களுக்கும் இது ஒரு பொற்காலமாகவே சொல்லலாம். இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். தயவு செஞ்சு கடவுள் காட்டுவார் ஊட்ட மாட்டார், நம்ம தான் முயற்சி எடுக்கணுன்றதை மறந்துடவே கூடாது. இது நல்ல டைமு, இதை கரெக்டாக யூஸ் பண்ணிங்க அப்படின்றது என்னோடய வேண்டுகோள். மேலும் வந்து பார்த்துடுவோம். தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஒரு முறைக்கு இரு முறை பார்த்தா தான் உங்களுக்கு இது கிளியராக புரியும் சார். அதனால் வந்து இது 10 நிமிஷம் ஒரு மாதத்துக்கு ஒதுக்கிட்டு பாருங்கள், தப்பே கிடையாது. உங்களுக்கு அதுக்கான கண்டிப்பான பலன் கிடைக்கும், ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். தகவல் தொடர்பு, தொழில்நுட்பம், IT related, media related, சுக்கிரன் சம்மந்தப்பட்ட எல்லாமேங்க. கலைனா வந்து வெறும் இந்த பியூட்டி அந்த மாதிரி விஷயம் மட்டும் கிடையாது, அதுவும் அடங்கும். மற்ற எல்லா விஷயங்களும் வந்து ஐடி ரிலேட்டடில் ஒர்க் பண்ணுறாங்க இன்றைக்கி நம்மளுடைய நிறைய பேர் இந்தியாவிலேருந்து இல்லையா, இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமான இது ஒரு டைமுங்க. இந்த டைமில் வந்து அவங்க எடுக்கிற முயற்சிகள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். பாராட்டுகள் அவங்களுக்கு குவியறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அதிர்ஷ்ட கூட்டணிங்க இது. இந்த கிரகம் வந்து சாதாரண கூட்டணி கிடையாது, இது ஒரு அதிர்ஷ்ட கூட்டணி உங்களுக்கு மூன்றாம் இடத்துல வந்திருக்கிறதால அதை மறந்துடாதீங்க. தைரியம்ன்றது அதிகப்படும் போது உங்களுக்கு 5 கிரகங்கள் கூட்டணி அங்கே இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், சில டைமில் வந்து டக்குன்னு சில விஷயங்களை சைன் பண்ணிட்டு போயிடுவீங்க. அதை மட்டும் பண்ணிடாதீங்க, உஷாராக இருக்கணும். இது ஒரு எச்சரிக்கை. சில பேப்பர்ஸ்லாம் கொண்டு வந்தாங்கன்னா நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒரு பெரிய பொசிஷனில் இருந்தாலும் சரி, எந்த லெவலில் இருந்தாலும் சரி, டக்குன்னு சைன் பண்ணி கொடுத்துறாதீங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க இந்த டைமில். ஏன்னா உங்களுடைய ஆளுமைத்தன்மை அதிகமாக இருக்கும், பிஸியாக இருப்பீங்க, அப்போ சைன் போட்டுருவீங்க. அதை மட்டும் அந்த தப்பு பண்ணாதீங்க. 1க்கு 2 முறை படித்து பார்த்துட்டு பண்ணுங்கள். ஏற்றுமதி இறக்குமதி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ஸு, நம்ம ஃபாரினில் ஒர்க் பண்ணுற நம்ம நண்பர்கள் Saudi Arabia, UAE, Singapore, Malaysia, America, UK, எல்லா ஃப்ரான்ஸ், எல்லா இடத்துல இருக்கிற நம்ம நேயர்களுக்கும் சொல்கிறது என்னென்னா, இந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க டைம். இந்த டைமை யூஸ் பண்ணி ஏதாவது நீங்கள் பண்ணணும் அப்படின்னு பண்ணணுன்னா அந்த காரியங்களை நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். முயற்சி சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் இப்போ எடுத்திங்கன்னா வெற்றி கிடைக்கும். ஒரு பிஆர் வாங்கணும், இல்லை ஒரு விசா ரொம்ப நாளாக இழுத்துட்ருக்கு, ரெனியூவலுக்கு பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் இப்போ முடிவு எடுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நிலைமை கிடைக்குன்றதில் சந்தேகம் கிடையாதுங்க. இங்கே ராகு இணையிறதால இந்த டைமில் வந்து இந்த புதனோட சேரும்போது கூட சுக்கிரன் இவங்கெல்லாம் இருக்கும்போது ஃபாரினில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இங்கேருந்து ஃபாரின் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சான்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகங்க. இந்த டைமை கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி பண்ணாமல் விட்டுறாதீங்க. பெண்களுக்கு வந்து வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு புதுவித வேகமும் உற்சாகமும் கிடைக்குங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும். எப்போவுமே பெண்களை மதிக்கிற இடம் தான் நம்ம தமிழ்நாடும் சரி, உலகத்தில் இருக்க எல்லா இடமும் நம்ம தமிழ் பெண்களும் சரி, மற்றவங்களும் சரி. ஆனால் இந்த டைமில் அவங்களுக்கு வந்து மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அவங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வந்து அதிகாரிகள் பாராட்டுவாங்க. வியாபாரிகள், வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் வந்து மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். லேடிஸ் நிறைய பேர் அதில் இருப்பாங்க, பெண்மணிகள். அவங்களுக்கு இது ரொம்ப நல்ல நல்ல டைம்ன்றதை மறந்துடாதீங்க. ஞாபக சக்தி வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. படிக்கிற குழந்தைங்களுக்கும் சரி ரொம்ப ஞாபக சக்தி அருமையாக இருக்கும். விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். தனுசு ராசி மாணவர்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எக்ஸாம் வரப்போகுது இல்லையா, இந்த டைமில் ஸ்டடி பண்ணுங்கள், நல்லா படிங்க. இந்த டைமை யூஸ் பண்ணி முழுமையாக நீங்கள் படிக்கும்போது புதன் அங்கே வந்து வக்கரமாவார் அந்த இடத்துல. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள் இந்த மாதிரி விஷயங்களை பற்றி படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, ஐடி ரிலேட்டட் பற்றி படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிங்க. நீங்கள் வாழ்க்கையில் வந்து சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு கூட சில பேர் உதவுவாங்க உங்களுக்கு, அதை மறந்துடாதீங்க. பெற்றோர்கள் வந்து நம்ம மாணவர்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து இந்த லைனில் அவங்கள நல்லா கொஞ்சம் ஷைன் பண்ணி விடுங்க.
மற்றபடி ஞாபக சக்தி அதிகமாக இருக்கிறதால இனி வரப்போகிற பப்ளிக் எக்ஸாம்லாம் வந்து ரொம்ப நல்லா எழுதுவாங்க. நம்ம இதை பற்றி நம்ம வந்து மாணவர்களுக்கும் சரி எல்லாருக்கும் சேர்த்து பரிகாரம்னு இருக்குது, அதை தொடர்ந்து பாருங்கள். நான் பரிகாரம் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து எல்லா மாதத்துலேயும் நமக்கு சந்திராஷ்டமம்னு ஒரு விஷயம் வரும் இல்லையா, அது உண்மை தானே. அதுக்கு நம்ம பரிகாரத்தை சொல்லிடலாம், அது எப்போ நடக்க போகுதுன்னு சொல்லிடலாம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒரு விசித்திரமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொடக்கம் போதே சந்திராஷ்டமம் தான். எது 1 2 தொடங்க மாதம் தொடங்குறதுமே சந்திராஷ்டமம், முடியும் போது 28ஆம் தேதி போல் ஒரு சந்திராஷ்டமம் வரும். அது ஒரு நாள் தான். ஸோ இந்த மாதத்தில் ஒரு 3 நாள் சந்திராஷ்டமம் உங்களுக்கு இருக்குது 28 நாளில். இந்த நாளில் நீங்கள் பண்ணக்கூடியது பண்ணக்கூடாதது இப்போயும் சொல்லிடுறேன். பண்ணக்கூடாதது வந்து நைட்டு வந்து கண்டிப்பாக தூங்கணும், தூங்காமல் இருக்கக்கூடாது, நம்பர் 1. நம்பர் 2, தூக்கம் ரொம்ப முக்கியம் இந்த டைமில். அதுக்கப்புறம் உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவையான அளவுக்கு ஹைட்ரேஷன், தண்ணி குடிக்கணுங்க, நல்லா மூச்சு பயிற்சி பண்ணணும். இந்த 3 விஷயத்தை பண்ணிங்கன்னா நம்ம நேயர்கள் சந்திராஷ்டமத்திலேருந்து தாக்கத்துலேருந்து கண்டிப்பாக நமக்கு விடுதலை கிடைக்கும். அதுக்கு அடுத்து எச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா வெளியே வண்டி வாகனத்தில் எப்போ தான் ஏதாவது ஒரு பரபரப்பு, அன்றைக்கி தான் லேட்டாக போவோம், அதெல்லாம் இல்லை, பிளான் பண்ணி இந்த நாளில் வந்து கரெக்டான டைமுக்கு போங்க. அப்போது வந்து அவசரமாக போகாதீங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் மெதுவாக போங்க. ஸ்பீட் பிரேக்கை பார்த்தா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி மெதுவாக ஏறி இறங்க. ஸ்பீட் பிரேக் வச்சுருக்கிறது எதுக்கு? மெதுவாக தான் போகணும். நம்ம ரோட்டில் பார்த்தா பறக் பறக்குன்னு போகிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் நம்ம தனுசு ராசி நேயர்கள் பண்ண மாட்டீங்க. அது இன்றைக்கி நல்லா இருந்தாலும் நாளைக்கு நாளன்னைக்கு ஒரு 10 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா போன் எல்லாமே தேஞ்சு போயிடும். அதனால் எப்போவுமே வந்து கொஞ்சம் பார்த்து வாகனத்தில் ஓட்டணும். இந்த டைமு இந்த 1, 2, 28 பிப்ரவரி இந்த மாதங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுன்றது என்னுடைய இது. அதுக்கடுத்த எச்சரிக்கையை பார்த்தீங்கன்னா ஏதாவது பேப்பர் சம்மந்த ஒரு எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்டை ஓவர்சீஸ் போகிறீங்க, நம்ம ஃபாரினில் இருக்கிற நண்பர்கள் ஏதோ விசா அப்ளிகேஷன் போடுறீங்க, இந்த மாதிரி முக்கியமான காரியத்தை வந்து 1க்கு 2 முறை நல்லா படித்து பார்த்து சைன் போடுங்க. இல்லைன்னா அந்த 2 நாள் தள்ளி வச்சுட்டு பண்ணுங்கள், ஒன்றும் தப்பே கிடையாது. தள்ளி வைக்கக்கூடிய விஷயம்னா தள்ளி வச்சு பண்ணலாம். இல்லை அன்றைக்கே பண்ணி ஆகணும்னா அதை நீங்கள் தாராளமாக வந்து 1க்கு 2 முறை பார்த்து பண்ணணும். இந்த அதுதான் சந்திராஷ்டம எச்சரிக்கை, உங்களுக்கு மறந்துடாதீங்க. மேலும் பிப்ரவரி மாதம் வந்து தனுசு ராசி துணிச்சலும் வெற்றி நிறைந்த மாதமாக இருக்கிறதால உங்களுக்கு 3இல் ராகு செவ்வாய் இருப்பதால் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானங்க, வேறு ஒன்றும் வேணாம். வெளியே பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. ஏன்னா உங்கள்கிட்ட திறமைகள் அதிகமாக இருக்கும், வேகமாக பேசக்கூடிய தன்மை வந்துடும். ஏன்னா ராகு செவ்வாய் சேரும்போது 25ஆம் தேதி சேர்றாரு இல்லையா, அந்த டைமில் சொல்கிறேன். அதனால் உங்களுக்கு பரிகாரம் மெயினாக பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு நிறைய சிறப்பு தரங்க. உங்கள் ராசிநாதன் தட்சிணாமூர்த்தி குரு பகவானை வணங்குங்க. இது எப்போனா வேழக்கிழமையில் வந்து கொண்டக்கடலை வச்சு வணங்குங்க ஒன்று. இன்னொன்று வந்து இதுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பெருசாக இல்லைங்க. முடியாதவங்களுக்கு ஏதாவது வந்து சாப்பாடு வாங்கி கொடுங்க வியாழக்கிழமையில், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நன்றி, வணக்கம்.